Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும்னா நீங்கள் ராசி பலனே பார்க்க போகிறோன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்போயுமே ப்ரிடிக்ஷனோட சேர்த்து கொடுக்கும்போது அது ராசி பலன் தான். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பர் என்னங்கிறதையும் சேர்த்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம வந்து காசை, அதாவது நம்ம வந்து பணத்தை பேஸாக வச்சு நம்ம விளையாண்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து நமக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அது இல்லாமல் நமக்கு போய் ஒரு இடத்துல போய் நம்ம காசை கொடுத்துட்டு மாட்டக்கூடாது. எப்பவுமே இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையா, நமக்கு இன்றைக்கி போட்டால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிற, ஏன் நான் அந்த சந்திராஷ்டமம் குறிப்பாக சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா இது சந்திராஷ்டமம் அப்படின்னு நீங்களே நினச்சி கற்பனை பண்ணிக்குவீங்க. அதனால தான் நம்ம அதை சூசகமாக சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேனே தவிர மற்றபடி இன்றைக்கி நீங்கள் சந்திராஷ்டமம் நீங்கள் இங்கே போனால் இப்படி ஆகும் அப்படி அது சொல்லாமல் உங்களுக்கு நான் டேரெக்டாக அப்படி சொல்லாமல் நான் உங்களுக்கு சந்திராஷ்டமம்னு சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டத்தை கிரியேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச உங்களுக்கு மோட்டிவேஷன் தான் பண்ணுவோமே தவிர டிமோட்டிவேஷன் பண்ணவே மாட்டோம். அது எப்பயுமே உங்களுடைய என்னுடைய சேனலில் வீடியோஸ் நீங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துருப்பேனே சார். டிமோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி எதையுமே கொடுக்க மாட்டேன். அது மாதிரி நம்ம எப்பயுமே நடக்காது. ஏன்னா நாம் வந்து பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நம்பர்கள் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும்தான் நமக்கு நெகட்டிவாக கொடுக்காம பாசிட்டிவே கொடுக்கும். அதனால் மட்டும்தான் நான் போய் கொடுக்குறேனே தவிர மற்றபடி இன்றைக்கி சந்திராஷ்டமம் நீங்கள் எங்கே போனால் அப்படியாகும் இப்படியாகும் சொல்லவே மாட்டேன் நான். கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க, கோயிலுக்கு போங்க, வழிபாடு பண்ணுங்கள், சரியாக போகும், அவ்வளோதான். இதைத்தான் சொல்லுவேன். அப்போ அதேமாரி உங்களுக்கு இன்னும் தெம்பாக கொடுக்குறதுக்கு இன்னும் ஒரு 3 மணி வரைக்கும் 4 மணி வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். சூரிய உதயம் மாதிரி சூரியன் கொஞ்சம் எப்பயுமே இந்த வெயிலுடைய தாக்கம் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கம்மியாகும். இந்த வெயிலோட தாக்கம் கம்மியாயிருச்சுன்னா அது அந்த அன்னைக்கு கொஞ்சம் மந்தமாயிரும். அது மாதிரியான நிலைகளை உங்களுக்கு அது நம்ம சொல்லிடுறோம், சரிங்களா? அதனால் எப்பயுமே வந்து ஒருத்தவங்க டீமோட்டிவேஷன் பண்ணுறது என்னுடைய நோக்கமே கிடையாது. அதனால் நம்ம என்றைக்குமே வந்து சொல்ல மாட்டோம், சரிங்களா? இன்றைக்கி மேசத்தை பத்துருவோமா? ஃபஸ்ட்டு மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து மஞ்சள், சரிங்களா? அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகும், ஆதாயம் உண்டான நாளாகும், அதே மாதிரி வருவாய் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த வருவாய் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இன்றைய நாளில் நீங்கள் சூப்பராகவே மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள், அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகும், ஆதாயம் உண்டான நாளாகவும், வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது, சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கட்டாயமாக கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி இடபம் ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகவும், அனுபவங்கள் உண்டான நாளாகவும், அதே மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பொறுப்போடு செயல்படுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம், ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாக இருக்குது கண்டிப்பாக. அதே மாதிரி 1 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதே மாதிரி மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி பயணங்கள் கைகூடும் நாளாகவும், அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும், சேமிப்பு மேம்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னமும் கூட மேன்மையான பலன்கள் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான மேன்மையான பலன்கள் கட்டாயமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? பயணங்கள் கட்டாயமாக உங்களுக்கு கைகூடும். அதே மாதிரி 3 + 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை, ஆதாயம் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி செல்வாக்கு உயரும் நாளாகவும், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கட்டாயமாக உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கடகத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சூப்பரான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி கிழக்கு திசைங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பச்சைங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆதாயம் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் ஒருத்தரும் ஆலோசனைகள் நல்லாவே கிடைக்கும், பெரியவர்களுடைய ஆலோசனை. அதே மாதிரி 7 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையோடு கையாள வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான பலன்கள் இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தாலே உங்களுக்கு மிகப்பெரிய எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், துணிச்சல் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து சூரியனுடைய தாக்கம் இருக்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஒரு அதிகார தோரணம் இருக்குது. பேச்சிலே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கம்பீரம் இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கிது. இதெல்லாம் வந்து நீங்களாக வந்து ஏற்படுத்துறது கிடையாது. இயற்கையாகவே இந்த லக்கணத்தில் பிறந்து இந்த ராசியில் பிறந்தால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி நாள் இந்த சிம்மத்துக்கு வந்து 8 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தென்மேற்கு, ராசியா நிறம் அடர் நீலம். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு அடர் நீலம்ங்கிறது சாரி அடர் மஞ்சள், அடர் மஞ்சளுங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கு இன்றைய நாள். அதே மாதிரி உதவி கிடைக்கும் நாளாகவும், பயணங்கள் ஈடேறும் நாளாகவும், முடிவுகள் பிறக்கும் நாளாகவும். அதாவது நீங்கள் ஏதாவது பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இன்றைய நாள் உங்களுக்கு ஈடேறக்கூடிய நாளாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்காரங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த பயணங்கள் நீங்கள் ஏதாவது ஏற்படுத்தணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ரொம்ப நாளாக முடிவு பண்ணிட்டு இருப்பீங்க, அது இன்றைய நாள் கிடைக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் கன்னி ராசிக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் அடர். சரிங்களா? உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி 3 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். அதே மாதிரி இன்றைய பொறுத்த வரைக்கும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி வந்து விட்டு கொடுத்து போகிறது ஒரு சில விஷயங்கள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 4 + 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியான நிறம் வந்து இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி உணவுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதாவது சாப்பிட்ற உணவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சின்ன வம்பு வழக்குகள் வரக்கும் சில வாய்ப்புகள் இருக்குது. அது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு, ராசி நிறம் ஊதா. சரிங்களா? 3 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் ஊதா. ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி மாற்றங்கள் நிகழும் நாளாகும். அதே மாதிரி கருத்து வேறுபாடுகள் மறையும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் ஊதா. அதே மாதிரி 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கும் ரெண்டு ராசிக்குமே இதுக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி. ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒவ்வொரு கிரகங்கள் பயணிக்கிற திசை அந்த டிகிரி வைஸ் மாறும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அடுத்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வெள்ளை. சரிங்களா? சிந்தித்து செயல்பட நாளாகும். அதே மாதிரி வந்து வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகும். அனுபவங்கள் ஏற்படும் நாளாகும். ஆதாயம் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக இருக்குது. ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமான வேலைப்பளுக்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9 + 8ங்கிறது உங்களுக்கு மரத்துக்கு அதிகமாக அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அனுகூலமான திசைனா மேற்கு, ராசியான நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியான நிறம் பச்சை. ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். அதே மாதிரி வந்து அதிகாரம் கைகூடும் நாளாகும். அதே மாதிரி விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். கும்பராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கட்டாயமாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 + 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். நெருக்கடிகள் மறையும் நாளாகும். விட்டு கொடுத்து போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி லாபங்கள் அதிகரிக்கும், தொழில் விருத்தி ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து மீனராசிக்காரவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். உங்களுக்கு இன்றைக்கி இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜென்ம சனி போயிட்டுருக்கு. உங்கள் ராசிக்குள்ளேயே சனி பகவான் போயிட்டுருக்காரு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் தொழில் தொடங்குறது, தொழில் சம்மந்தமான பிரச்சனைகளை சால்வ் பண்ண நினைக்கிறது, புதுசாக ஒரு தொழிலுக்கு அத்தியாயத்துக்கு போடுறது, இன்னொரு ஆஃபீஸ் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் இருக்கக்கூடாது, நடத்தக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து தாடி வைக்கக்கூடாது, தலைமுடி கட் பண்ணாமல் சுற்றக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் அங்கே வந்து ஈஸியாக ஜென்ம சனி காலங்களில் உங்களை தப்பிச்சிக்க முடியும். அதை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். ஏன்னா மீனராசிக்காரவங்களுக்கு ராசிக்குள்ளேயே வந்து உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். அதனுடைய தாக்கங்கிறது ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ரியாக்ட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்வேன். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா, ஒரு ஜோதிடராக நான் சொல்லக்கூடிய விஷயம், இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரியாக்ட் பண்ணாதீங்க. அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து சாயந்தரம் நேரத்தில் வந்து காசு பணங்களை யார்ட்டையும் கொடுத்து வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இருக்கிற காசும் போயிருச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட போண்டியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் செய்யாதீங்க. நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஏழரை சனி காலங்களில் நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணி, சாமிக்கு மாலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்ம எப்படி பயபக்தியோடு இருக்கோமோ அது மாதிரி இந்த 2.5 ஆண்டு காலமும் நீங்கள் ரொம்ப சுத்தமாக நீட்டாக க்ளீனாக இருக்கணும். சாமிக்கு மாலை போட்ட மாதிரி நினச்சிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனி தாக்கங்கிறது உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. அது ராசிக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து சனி பகவான் இருக்கும்போது அது மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ கோயிலுக்கு, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டால் எப்படி இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அது உங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது, ஒன்றுமே பண்ணாது. சரிங்களா? பயபக்தியோடு இருக்கணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? இருந்து பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.